ஸோ இந்த மாதிரி பண்ணுறது போது சில டைம் இந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த கல் 555 ஓடு உடச்சிருக்காங்க. அப்போல்லாம் வந்து கல் கை வந்து இதுவாயிருக்கு, இது பண்ணியிருக்காங்க.
மேலே இருக்குதா?
ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான். இது வந்து ஒரு இந்த அளவுக்கு பப்ளிசிட்டி ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஏன்னா குழந்தை வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்குனால தான் இதுவாயிருக்கு. ஸோ இது இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆனதுக்கு எப்படி எங்களுக்கே இது தெரியல. இது அவனுக்கு ஆனது கூட எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆனது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவன் நல்லா இருக்கான், ஆரோக்கியமாக இருக்கான், அவன் போல்டாகவே பேசுகிறான், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அவன் நல்லா இருக்காங்க. ஸோ தயவுசெய்து யாரும் எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன பையன், ஸோ அவன் ஃப்யூச்சர் வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ தயவுசெய்து வந்து யாரும் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. Thank you.
எந்த அளவுக்கு காயம் இருக்குமா குழந்தைக்கு?
லைட்டாக காயம் தாங்க. ஒரு நெருப்பு காயம் பட்டால் எப்படி இருக்குமோ அதுதான். அவன் ஆரோக்கியமாக இருக்கான், நீங்களே பார்க்குறீங்களே பேசுகிறாப்புல. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை அது வந்து ஒன்றும் இல்லைங்க.
மாஸ்டருக்கு ஏதாவது அடிபட்டுருக்கா?
லைட்டாக தான் உங்களுக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. Thank you.
உங்கள் பேருமா?
சாரிங்க, பிரியா
உங்கள் பேர்?
மேடம், இது தொடர்பாக ஏதாவது புகார் ஏதாவது
அம்மா, நான் அவங்களோட
என் பேர் கஜபதிங்க.
கொடுத்துருக்கீங்களா?
சாரிங்க.
இது தொடர்பாக புகார் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஏன்னா நாங்கள் தான் விருப்பப்பட்டு இந்த ஈவெண்ட்டுக்கு நாங்கள் சாருக்கே கேட்டோம். சாருக்கு கேட்டு தான் நாங்கள் வந்தது.
அதுதான் மேடம், அது சொல்லுங்க, அது என்ன ப்ராசஸ்?
நாங்கள் விருப்பப்பட்டு கேட்டோம். ஏன்னா நிறைய வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோஸ் கூட உங்களுக்கு நான் வந்து நிறைய அனுப்புகிறேன். உங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதில் இது எப்படி இது என்ன இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல. இது ஆனது கூட பிரச்சனை இல்லை, இந்த இவ்வளோ பப்ளிசிட்டி ஆனது தான் எங்களால் வந்து இது பண்ண முடியல. ஸோ இதை ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அதை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. Thank you so மச்ங்க.
இல்லை, பர்டிகுலராக இந்த ஸ்டேஜில் பண்ணுறதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? சிறுவனுக்கு நடிகர் விஜய் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி ஏதாவது?
இல்லைங்க, எனக்கு அது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் விருப்பப்பட்டு விஜய் சார் பிடிக்கும், ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான் கேட்குறேன்.
எனக்காக என் புள்ள வந்து பண்ணது தாங்க இது உண்மை, அதுதான். ஸோ எனக்காக என் புள்ள பண்ணாங்க, அதனால தான்
நாங்கள் தீவிர ரசிகருங்க அவருக்கு.
இல்ல மேடம், இதுல கொஸ்டின் என்னன்னா சேஃப்டி ப்ரீகாஷன்ஸ்ன்றது வந்து
பண்ணது. இல்லை பெண்ணு வச்சிருக்கோம் சார், வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணாங்க சார்.
இல்லை, இருந்தது சார், இருந்தது எல்லாம் பண்ணோம்.
தம்பி நீங்க சொல்றீங்க, நான் கேள்வி கேட்குறேன்.
அவன் டக்குன்னு வந்து டேர்ன் பண்ணிட்டாப்புல. ம்
இப்போ ஒரு 15 வேர்ல்டு ரெக்கார்டு அட்டன் பண்றாங்க, தொடர்ந்து பயிற்சி பண்றாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க சார்,
இது எல்லாமே வந்து என்னன்னா at the end of the day எந்த அளவுக்கு பாதுகாப்பா இதை பண்ணாங்கன்றது தான் இப்போ கேள்வியே.
கண்டிப்பாங்க சார். இன்னுமே நாங்கள் வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு இதுதாங்க சார், வேறு ஒன்றும் இல்லை.
அது அது அதுதான், அது என்ன நடந்தது அது சொல்லுங்க.
ஸோ இதுதான். இது இன்னுமே நாங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உனக்கு ஃபயர் வந்தால் என்ன நடக்கும் அது எல்லாமே. ஏன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் ரெகுலராகவே பண்ணிகிட்டு இருக்கிறது தான்.
ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்.
ஸோ இன்னுமே நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு இது. ஸோ ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. மறுபடியும் இதே மாதிரி நிறைய வீடியோஸில் இந்த மாதிரி பார்க்க தான் போகிறீங்க. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you so much.